Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சியை சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கி இருக்கிறது. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. கவனிச்சிங்களா? அன்பு நியாயப்பிரமாணம் இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று எதிரானது என்று சிலர் நினைக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் நான் பார்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து நியாயப்பிரமாணத்தை பற்றிலாம் பேசாதீங்க சார், பத்து கற்பனையெல்லாம் பேசாதீங்க, அன்பு அதை விடுங்க, அன்பு அப்படிம்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? தப்பு. என்ன சொல்ல வர்றாரு? அன்பையும் நியாயப்பிரமாணத்தையும் பிரிக்கவே முடியாது. ஏன்? அன்பு இருந்தால் அதை வெளிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவோம்? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக, தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இதெல்லாம் வந்து அன்பினுடைய வெளிப்பாடு, எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ். இதெல்லாம் அன்பு இருந்தால் நிச்சயமாக இந்த விதத்திலே கற்பனைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவோம். அப்போ அன்பும் நியாயப்பிரமாணம் ஒன்றுக்கொன்று எதிரானதில்லை, ஒன்றுக்கொன்று ஒன்றாக வேலை செய்தது. அன்பும் நியாயப்பிரமாணம் பிரிக்க முடியாத ரெண்டு காரியங்கள்னு சொன்னேன். அன்பினுடைய வெளிப்பாடு தான் நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படுகிறதெல்லாம் அன்பை வெளிப்படுத்துகிறதுன்னு சொன்னேன். சரி, ரெண்டாவது, இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய போதனையை சிலர் திரிக்கிறார்கள் வேறு விதமாக. ஏன்னு சொன்னால், அவர் இங்கே ஒரு காரியத்தை சொல்கிறார். எட்டாம் வசனத்தில் என்ன சொன்னார்? ரோமர் பதிமூணில் எட்டாம் வசனத்தில், பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான்னு சொன்னார். சொல்லிவிட்டு அப்புறம் ஒன்பதாம் வசனத்தில் பட்டியலிடுறார். எதுக்கு? பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன்னா என்ன டிஃபைன் பண்ணுமே. அன்பு கூறுறதுனா என்ன? இந்தந்த கற்பனையின்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி பட்டியலிடுறாரு. செஞ்சுட்டு இந்த பட்டியலுக்கு பிறகு சொல்கிறாரு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயா என்கிற ஒரே வார்த்தையில் தொகையாய் எல்லா கற்பனையும் அடங்கி இருக்குதுன்ட்டார். எதில் அடங்கியிருக்கான்? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. எங்கேருந்து பிடிச்சார் இதை? லேவியராகமம் பத்தொம்போதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் முதன் முதலாக அது வருகிறது. ஆனால் இவரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை எடுத்து கோட் பண்ணது இயேசுவே கோட் பண்ணியிருக்காரு.
அதனால தான் இவரும் கோட் பண்ணுறார். இயேசு மத்தேயு பத்தொம்போது பத்தொம்போதில் ஒரு ஐஸ்வர்யவானாகிய வாலிபன் ஒருத்தன் வர்றான் இல்லையா, அவன் வந்து நான் நித்திய ஜீவன் அடைவது எப்படின்னு கேட்குறான். அவன்கிட்ட சொல்கிறாரு, கற்பனையின்படி செய்கின்றார், நியாயப்பிரமாணத்தின்படி செய்கின்றார். அவன் சொல்கிறான், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அவன் சொல்கிறாரு, தகப்பனின் தாயை கனம் பண்ணுவாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாத, இப்படியே வரிசையாக பட்டியலிடுறார். சொல்லிவிட்டு உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாகன்னு ஒரு சமரி ஒன்று சொல்கிறார் பின்னால். அதே மாதிரி லேவியராகமம் சொன்ன மாதிரியே சொல்கிறார் இயேசு. அதன் பிறகு இன்னொரு ஒரு லாயர் ஒருத்தன் வர்றான் இயேசு வண்டியில் வந்து கேட்குறான், இருக்கிறதுலே எது பிரதானமான கற்பனை? பத்து கற்பனை இருக்குது, எது பிரதானமான கற்பனை அப்படின்னு கேட்டதுக்கு பதில் சொல்கிறாரு, தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பது தான் பிரதானமான கட்டளை. அதுதான் அதுதான் ஃபஸ்ட் பிரதானம். அதான் இரண்டாவதும் அதற்கொத்த ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பது தான் அது அப்படின்னு சொல்லி ரெண்டாவதாக இதை சொல்கிறார். சரி, இயேசுவே ரெண்டு தடவை கோட் பண்ணிட்டாரு, பவுல் ரெண்டு தடவை கோட் பண்ணுறாரு. பதிமூணு ஒம்போதில் இங்கே சொன்னார் இல்லையா. அது இல்லாமல் கலாத்தியர் அஞ்சு பதினாலுலேயும் பவுல் அதை சொல்லுகிறதை பார்க்கலாம். கலாத்தியர் அஞ்சு பதினாலில் பார்த்தீங்கன்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலே அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும் அப்படிங்கிறார். ஒரே வார்த்தையில் நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும்ன்றார். பிறகு யாக்கோபும் இதை அப்படியே சொல்கிறார். இது வந்து லேசான ஒரு காரியம் இல்லை பாருங்கள், பலரும் கோட் பண்ணுறாங்க. யாக்கோபும் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இதை குறித்து இப்படியாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு எட்டு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலே அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள் அப்படிங்கிறார். ராஜரீக பிரமாணம்ட்டார். சரி, ஆகவே இதுக்கு ஒரு பெரிய ப்ளோ அப் கிடச்சிருச்சு. இயேசுன்னு சொல்கிறாரு, பவுலும் சொல்கிறாரு, யாக்கோபு சொல்கிறாரு, பழைய ஏற்பாட்டிலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாகங்கிறதுல தொகையாக எல்லாம் அடங்கி இருக்குது. எல்லா கற்பனைகளும் நிறைவேற்றினா மாதிரி அது இதை ஒன்று நிறைவேற்றினா அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இதை எந்த விதத்தில் எடுத்துக்கணுமோ அந்த விதத்தில் எடுத்துக்காமல் சிலர் என்ன பண்ணுறாங்க, இதை திரித்து இதை தவறாக சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறாங்க, ஓஹோ இதை நிறைவேற்றினா எல்லாம் நிறைவேற்றுறோமோ, அப்போ ஏங்க மற்றதை பற்றி பேசுகிறீங்க, இதை நிறைவேற்றுறதை பற்றி பேசுங்க, வெறும் அன்பு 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 அன்பை பற்றி மட்டும் பேசுங்க, அன்பை நிறைவேற்றுறது எப்படி, அன்பை செய்கிறது எப்படி, அன்பை காட்டுறது எப்படி, அதை மட்டும் பேசுங்க.
உங்கள் பைபிள் வேணாம் எனக்கு, உங்கள் பத்து கற்பனையும் வேணாம் எனக்கு, உங்களுடைய நியாயப்பிரமாணமும் வேணாம், உங்கள் ஆண்டவரும் வேணாம், உங்கள் இயேசுவும் வேணாம், எதுவும் வேணாம். அன்பு அன்பு காட்டினா போதும், எல்லாத்தையும் நிறைவேற்றினதுக்கு சமம் சொல்லியிருக்கு. இயேசு சொல்லிட்டாரு, பவுல் சொல்லிட்டார், யாக்கோபு சொல்லிட்டார், பழைய ஏற்பாடு சொல்லுது. ஆகவே அன்பு காட்டுறது எப்படின்னு பேசுங்க. இதுதான் திரிக்கிறது, இதுதான் வந்து தவறான போதனை. இது சரியில்லை. ஏன் த சரியில்லைன்றதுக்கு குயிக்காக சில காரணங்கள் சொல்கிறேன், அப்புறம் எது சரின்னு சொல்கிறேன். ஒன்று, பத்து கற்பனையை அதனுடைய வரிசையே அவங்க மாற்றிட்டாங்க. பத்து கற்பனை ரெண்டு பலகைகள்ன்றாங்க. ஒன்று வந்து முதல் நாலு கற்பனைகள் தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்க வேணும், தேவனை நாம் எப்படி அன்பு கூற வேண்டும், தேவனை நாம் எப்படி அன்பு கூற வேணுன்றதை பற்றி. வேறே தேவர்கள் கூடாது, சொரூபங்கள் செய்யக்கூடாது. மூணாவது, தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்கக்கூடாது. நாலாவது, ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க வேணும். நாலு கற்பனைகள் தேவனுக்கு நாம் காட்டுகிற அன்பு இல்லையா? ரெண்டாவது பலகை தான் அதன் பிறகு வர்றது. தகப்பனின் தாயை கனம் பண்ணுவாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, அப்புறம் இச்சையாதிருப்பாயாக. ஆறு கற்பனைகள். இந்த ஆறு கற்பனைகளும் மனுஷர்களோடு நாம் வாழும்போது எப்படிப்பட்டவர்களாக வாழ வேணும், அவர்களை எப்படி அன்பு கூற வேண்டும், அதான் அதைத்தான் இந்த ரோமர் பதிமூணில் கோட் பண்ணுறார். கவனிச்சிங்களா? முதல் பலகையை விட்டார், ரெண்டாவது பலகையில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. ஏன்னா அதனுடைய ஒட்டுமொத்த கருத்தே உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்போ மற்றவர்களோடு நமக்கு இருக்கிற உறவில் எப்படி அன்பில் வாழணுன்றது தான் சப்ஜெக்டேங்க, அதுதான் பேசுகிறார் இல்லையா? இதில் வந்து இதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த முதலாவதையே விட்டுடுறாங்க அவங்க. விட்டுட்டு ரெண்டாவது தூக்கி முதலாவது ஆக்குறது மட்டும் இல்லை, முதலானதை வேணானே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. கடவுளை பற்றியும் பேசாதீங்க, பைபிளை பற்றியும் பேசாதீங்க, கற்பனையை பற்றி பேசாதீங்க, எதையும் பற்றி பேசாதீங்க, வெறும் அன்பை பற்றி பேசுங்கன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, இந்த இதனுடைய நிறைவேறுதல் எப்படி, என்ன அன்பு கூறுறது போல் பிறனையும் நான் அன்பு கூறணும். அப்போ இதை பிரதானமாக்கிடுவோம் நம்ம, மற்றதெல்லாம் தள்ளிடுவோம்னு சொல்லி தள்ளி ஆர்டரை மாற்றிட்டாங்க பாருங்கள். ரெண்டாவது பலகை இப்போ மேலே வந்துருச்சு, முதல் பலகை காணவே காணோம், தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதுதான் அதனுடைய தப்பு. ரெண்டாவது, இயேசுனுடைய ஆர்டரையும் மாற்றுறாங்க. இயேசு சொன்ன விதம் என்ன, தேவனாகிய கர்த்தரிலே முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் அன்பு கூறுவாயாகங்கிறது தான் பிரதான கட்டளைன்னார் இல்லையா?
அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆர்டரையை மாற்றிட்டு நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாகன்றதே பிரதானமான கட்டளை ஆக்கிட்டாங்க. அவர் ரெண்டாவது தான் அது என்னார், அது தப்பு. மூணாவது, தேவனை விலக்கிட்டு தேவனுக்கு இருக்க வேண்டிய இடத்துல மற்றதை வைக்கிறது மகா பெரிய தப்பு. தேவனையே இன்சல்ட் பண்ணுற ஒரு காரியம். தேவனே வேணாம், இது இருந்தால் போதும், என்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் நான் அன்பு கூறணும், அதுதான் பிரதானம் அப்படின்னாக்கிறது தப்பு. தேவனிடத்தில் முதல்ல அன்பு கூறணும், அங்கே தான் ஆரம்பிக்கணும். நாலாவது, இது ஏன் தவறுன்னா, மனுஷனை குறித்த ஒரு தவறான ஒரு கருத்து இதில் அடங்கி இருக்கிறது. மனுஷனுடைய சுயத்தை குறித்த ஒரு தவறான அறிவு இதில் அடங்கி இருக்கிறது. மனுஷன் பாவத்தில் விழுந்ததன் மூலமாக அவனுடைய சுயத்துக்கு என்ன ஆனது? சுயநலம் உள்ளவனாக மாறிவிட்டான். செல்ஃப் சென்டர்ட் ஆயிட்டான். தன்னை மையமாக வச்சு தான் எல்லாம் இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறவன். ஏன் இன்றைக்கு உலகத்தில் யுத்தங்கள் உண்டாகுது? ஏன்னா இவனுக்குள்ளே இருக்கிற சில இச்சைகள், இவனுக்குள்ளே இருக்கிற ஆசை, மற்றவன் இடத்த பிடிக்கணும், மற்றவன் இது எனக்கு வேணும், மற்றவனுடைய பொருள் எனக்கு வேணும், மற்றவனுடைய நிலம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அப்படி அதில் தான் யுத்தங்களே நடக்குது பாருங்கள். உலகம் உலகத்தில் யுத்தங்கள்லாம் அப்படி தான் உருவாகிறது. இப்படி செல்ஃபிஷாக இருக்கிற ம ஆள், செல்ஃப் சென்டர்டாக இருக்கிற ஆள், சுயநலம் பிடித்த ஒரு ஆள், அப்படி தான் ஆயிட்டான் மனுஷன். பாவத்தின் மூலமாக அப்படி ஆயிட்டான் பாருங்க. அவனை பார்த்து நீ உன்னில் அன்பு கூறுறது போல் பிறனில் அன்பு கூறுவாயாகன்றது எப்படி செல்லும் பாருங்கள். எப்படி அது நடக்கும்? அது ஒன்றும் ஒன்றும் பண்ணவே முடியாது. அதை வச்சு ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்போ அப்படிப்பட்ட சுயநலம் வாய்ந்த ஒரு மனுஷனை, எல்லா மனுஷருமே சுயநலம் வாய்ந்தவர்கள் ஆயிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் தங்களை பற்றி தான் முதல்ல யோசிக்கிறாங்க, தங்களுடைய நலனை தான் பார்ப்பாங்க. அப்படி தான் ஆயிட்டாங்க மனுஷர்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் உன்னிடத்தில் அன்பு கூறுறது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுனா அவனால் செய்ய முடியாத ஒன்றை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஐந்தாவது, உன்னை அன்பு கூறுவது போல் பிறனை அன்பு கூறுவாயாகங்கிற அந்த கற்பனையை பற்றி பெருசாக சொல்கிறவங்க, அது இருந்தால் போதும், அதை செஞ்சிட்டா போதும், அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறவங்க ஒன்றை மறந்துடுறாங்க. அன்பை பற்றியே அவங்க புரிந்து கொள்ளலை. அன்பை பற்றி வேதம் என்ன சொல்கிறதுங்கிறதே அவங்களுக்கு விளங்கலை அப்படின்னு அர்த்தம். உண்மையான அர்த்தம் நான் அன்பை குறித்து அதே அவங்களுக்கு விளங்கலைன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் இன்றைக்கு அன்புன்னு சொல்கிறதெல்லாம் அன்பே கிடையாது. ஏன்னா வேதம் சொல்லுது அன்பு ஒரு காலம் ஒழியாதுன்றது. ஆனால் அன்பு எல்லா இடத்துலையும் ஒழிஞ்சிட்டு இருக்குதே. பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கிற உறவு ஒழிஞ்சு போயிடுது. அவ்வளோ நெருக்கமாக இருந்த உறவு ஒன்றும் இல்லாமல் போயிடுது. கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறாங்க, திடீர்னு பிரிஞ்சிடுறாங்க. நண்பர்கள் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, திடீர்னு பிரிஞ்சிடுறாங்க, அடிச்சுக்கிறாங்க.
நாடுகள் ஃப்ரெண்டாக இருக்குது, திடீர்னு பிச்சுக்குது, எல்லாம் யுத்தம் உண்டாயிடுது. இப்படி அன்பு இந்த உலகத்தில் அன்பு கிடையாதுங்க. அன்பு இருந்தால், உண்மையான அன்பாக இருந்தால் அது ஒழியாதுன்னு அர்த்தம். லவ் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு இருக்குது ஆங்கிலத்தில். ஒழியாத அன்பாக இருக்கணும். அப்போ அன்பில் ஏதோ சம்திங் ராங், அது அன்பே கிடையாது, இது வேற ஏதோ ஒன்று. சுயநலத்தின் அடிப்படையில் எல்லாரும் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, எதுலேயுமே யாரையும் நம்ப முடியல. எல்லாரும் அப்படியே என்ன நடக்குமோன்னு இருக்கிறாங்க. என்னைக்கு விட்டு ஓடுவானோ, என்னைக்கு என்ன பண்ணுவானோ அப்படிங்கிற அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்குள்ளே இருக்குது. அவங்களுக்குள்ள சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் எல்லாம் உண்டாகிறது இல்லையா? கிரேக்க மொழியில் அன்புக்கு மூன்று வார்த்தைகள் இருக்கிறது. இப்போ இங்கிலீஷ்லலாம் பார்த்தீங்கன்னா லவ்னு வருது, அன்புன்னு வருது தமிழில். ஆனால் கிரேக்க மொழியில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு வார்த்தைங்க வரும். அது எல்லாத்தையுமே அன்புன்னு தான் மொழிபெயர்க்கிறாங்க. ஒன்று ஈராஸ் என்கிற வார்த்தை கிரேக்க மொழியில். அது என்னென்னா மாம்சீகமான ஒரு இச்சை, ஆசை, அதுதான் ஈராஸ், இராட்டிக் லவ். ஃபிலேயோங்கிறது வந்து இந்த மனுஷீக ஆசை, அதாவது நாம் நண்பர்களோட பழகுறோம், நட்பு பாராட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிலர் மேலே சில நட்பு ரீதியாக அன்பு வச்சுருக்கிறோம், அந்த மாதிரி அஃபெக்ஷன், பாசம். மூணாவது வந்து ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, இதுதான் புதிய ஏற்பாட்டில் ரொம்ப நிறைய பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை, அகாப்பே என்கிற வார்த்தை. அகாப்பேன்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் தெய்வீக அன்பு. தெய்வீக அன்பு தான் அதனுடைய அர்த்தம். இந்த தெய்வீக அன்புங்கிற இந்த வார்த்தை கிரேக்க தத்துவ ஞானிகளும் மற்றும் கவிதை எழுதுகிறவங்கெல்லாம் ரொம்ப அதிகம் கிரேக்க மொழியில் நிறைய எழுதுனாங்க, நிறைய பண்ணாங்க. அவர்கள் ஒரு நாளும் பயன்படுத்தினதே கிடையாதான் பாருங்கள். கிரேக்க மொழியில் இருந்தவங்க ஒரு நாளும் பயன்படுத்தினதே கிடையாது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பயன்படுத்துகிறாங்க. அதை முப்பது தடவை வருது. புதிய ஏற்பாட்டில் மட்டும் முப்பது தடவை இந்த அகாப்பே என்கிற வார்த்தை வருகிறது. தெய்வீக அன்பு என்பது இதனுடைய அர்த்தம். ஃபிலையோன்ற வார்த்தை மனுஷிக அன்பு, அது வந்து ரெண்டு தடவை தான் வருது. அகாப்பேங்கிறது முப்பது தடவை வருது. ஆதாரத்தை பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதிமூணு ஏன் எழுதப்பட்டிருக்கிறது? ஒன்று கொரிந்தியர் பதிமூணு ஏன் எழுதப்பட வேண்டும்? ஏன் எழுதப்பட வேணுங்கிறதுக்கு அவசியம் என்னன்னா, அது எழுதப்பட்டது மட்டும் இல்லை, அங்கே அன்பு குறித்த விளக்கம் கொடுக்கப்படுது. அன்புனா என்ன, அது என்ன செய்யும், என்ன செய்யாது அப்படின்ற விளக்கம்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இவ்வளோ விளக்கம் தரணும்? அன்புனா விளங்காத யாருக்கும்? ஏன் எழுதப்பட்டிருக்குன்னா, அன்னைக்கு எவருக்கும் இந்த தெய்வீக அன்பை பற்றி தெரியாமல் இருந்தது. அந்த கிரேக்க உலகத்திலே தெய்வீக அன்பை பற்றி எவருக்கும் தெரியாமல் இருந்தது பாருங்க. அதனால தான் அப்படி சொல்ல வேண்டியதாக போச்சு. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், அன்பு ஒரு காலம் ஒழியாது. என்ன டெஃபினிஷன் பாருங்க. இந்த தெய்வீக அன்பு எப்படிப்பட்டதுங்கிறத நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் போட்டு கரெக்டாக விளக்குறாரு. ஏன் இவ்வளவு விளக்கம் தரணும்?
சிலர் சொல்லுவாங்க, அன்பை பற்றி எங்களுக்கு தெரியாதாங்க. எங்களுக்கு நல்லா தெரியுங்க, தான் வருது, எல்லா சினிமாலேயும் வருது, எல்லா கதை புக்குலேயும் வருது, எங்களுக்கு தெரியாதான்? கிடையாது, அதெல்லாம் அன்பே கிடையாது. இதுதான் அன்பு. அன்பு ஒரு காலம் ஒழியாது. சாந்தம் தயவும் உள்ளது, பொறாமை இல்லை அன்பில், புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தை தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், ஒரு காலம் ஒழியாது. என்ன டெஃபினிஷன் பாருங்கள். தெரியாது அது யாருக்கும். நான் சொல்கிறேன், ஏன் எழுதினார்னா யாருக்குமே தெரியாது அன்றைக்கு, ஆகவே தான் எழுதுகிறார். அன்றைக்கு இருந்த கிரேக்கர்கள் தத்துவ ஞானிகளாக இருந்தாங்க, அவங்களுக்கே தெரியாது. அந்த கிரேக்க உலகத்திலே அவருடைய கலாச்சாரத்தையும் அவருடைய பண்பாட்டையும் பெரிதாய் பேசி கொண்டார்கள், அதில் பெருமைப்பட்டு கொண்டார்கள். அப்படிப்பட்ட கலாச்சாரம் பண்பாடு நிறைந்த சமுதாயத்தில் கூட எவருக்கும் இந்த வார்த்தை என்னன்னே தெரியாது, இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னே தெரியாது. அதனால தான் பவுல் அவ்வளோ விளக்கி எழுதுகிறார். ஆனால் கிறிஸ்தவ உலகத்தில், கிறிஸ்தவ வேத புஸ்தகத்தில் முப்பது தடவை வருது இந்த புதிய ஏற்பாட்டில் மட்டும். இருக்கிறதுலே உயர்வான அன்பு. இந்த அன்பு எந்த குடும்பத்தில் இருக்குதோ, எந்த கணவன் மனைவி இடத்துல இருக்குதோ, எந்த வாழ்க்கையில் இருக்குதோ, அந்த அன்பு ஒரு காலம் ஒழியாது. என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும் பிரிவினை ஏற்படா ஏற்படாது, ஒழியாது அன்பு. ஏன்னா இது அப்பேற்பட்ட குவாலிட்டி. என்ன அன்பு இது? மனுஷிக அன்பு இல்லை இது. மனுஷிக அன்புலாம் ஒழிஞ்சு போயிடும். தெய்வீக அன்பு இது. ஆனால் இந்த அன்பு யார்கிட்டையும் கிடையாது. ஒருவன் ரட்சிக்கப்படும் போது, ஒருவன் வந்து பாவங்களற கழுவப்பட்டு அவன் இயேசுவை விசுவாசித்து ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவனுக்குள்ளே தேவ அன்பு ஊற்றப்படுகிறது என்று ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. பரிசுத்த ஆவியினால் தேவ அன்பு நமக்குள் ஊற்றப்படுகிறது என்று. அப்படி ஊற்றுனா தான் உண்ட ஒழிய, அப்படி ஊற்றி வாங்காதவங்க யாருக்கும் அவங்கள்ட்ட கிடையவே கிடையாது. அப்போ யார் தங்களை அன்பு கூறுறது போல் மற்றவர்கள் அன்பு கூற முடியும்? இந்த இது உள்ளவங்க தான் அதை செய்ய முடியும், இல்லைன்னா செய்யவே முடியாது. ஆகவே உன்னில் அன்பு கூறுறது போல் பிறனை அன்பு கூறுன்றது முடியாத ஒரு காரியம். அதுதான் ஆறாவது காரியம் சொல்கிறேன். ஒருவன் பார்த்து உன்னில் அன்பு கூறுவது போல பிறனில் அன்பு கூறுவாயாகன்னு சொல்கிறது வந்து ஒருவன் செய்ய முடியாத காரியத்தை நீங்கள் அவனிடத்தில் கேட்கிறீங்க. ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டு தேவ அன்பை பெற்று தெய்வீக அன்பினால் நிரப்பப்பட்டால் ஒழிய இதை செய்யவே முடியாது. அது கேட்குறதே தவறு. ஆகவே உலகத்தில் ஒன்றும் இல்லைங்க, அன்பாக இருக்கணும், அவ்வளோதான். அன்பு தான் முக்கியம். வேதத்தெல்லாம் விடுங்க, உங்கள் பைபிள்லாம் கொண்டாடாதீங்க, ஆண்டவர் பற்றிலாம் பேசாதீங்க. அங்கே தாங்க ஆரம்பிக்கணும் முதல்ல.
அங்கே ஆரம்பித்து வந்தால் தான் இந்த அன்பை முதல்ல பெற்று அப்புறம்தான் உங்கள் அன்பு கூறுறது போல் பிறர் அன்பு கூற முடியும். சரி, இப்போது பாசிட்டிவ் சைடுக்கு போவோம். இப்போது ஏன் இந்த சத்தியத்தை, அதாவது உன்னில் அன்பு கூறுறது போல் பிறர் அன்பு கூறுவாயான்றதை எடுத்து திரித்து பேசி கடவுளும் வேணாம், பைபிளும் வேணாம், பிரமாணமும் வேணாம், எதுவும் வேணாம், வெறும் அன்பு இருந்தால் போதும், அன்பை பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறவங்கள அதை நாம் ஏன் ஏற்றுக்கொள்கிறது இல்லைன்றதுக்கு ஆறு காரணங்கள் சொன்னேன். இப்போது பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவோம். அதாவது எது சரி அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்கிற அந்த கட்டளையை ஒருத்தன் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அவனுக்கு கிடைக்க வேண்டியது தன்னை குறித்த ஒரு அறிவு அவனுக்கு உண்டாக வேணும். தான் யாருன்றது அவனுக்கு தெரிய வேணும். தன்னை குறித்த அறிவு அவனுக்கு எப்படி உண்டாகும்? அவன் கடவுளுக்கு முன்னால் வந்து நின்று கடவுளை அறிந்து கொள்றதன் மூலமாக தான் அவனுக்கு அறிவு உண்டாகும். ஏன்னா பாவம் செஞ்ச போது அவனுக்கு நேரிட்ட ஒரு காரியம் என்னன்னா, தன்னை குறித்த ஒரு தவறான எண்ணத்தை அவன் அரவணைத்து கொண்டான். பிசாசு வந்து தோட்டத்தில் நுழைஞ்சி சோதித்த போது, இதை சாப்பிட்டா நீ பெரிய ஆளாக ஆயிடுவாக்கும், கடவுளை பெரிய ஆயிடுவாக்கும், கடவுள் ஒன்று வந்து அப்படி ஆகக்கூடாதுன்றதுக்கு அதை அப்படி வச்சுருக்காருன்னா சொன்னப்பவே மனுஷனை குறித்த ஒரு தவறான ஒரு இமேஜை அவன் பிரசங்கம் பண்ணுறாங்க. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் யார் என்பதை குறித்து தவறான ஒரு எண்ணத்தை அவன் சொல்லுகிறான், அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே மனுஷர்களுக்கு அதிலிருந்து அவர்கள் யார் என்பது குறித்து சரியான எண்ணமே கிடையாது. நிறைய வியூஸ் இருக்குது ஹியூமன் பீயிங்ஸை குறித்து. Humanistic view, biological view, materialistic view இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? படிச்சிங்கன்னா இதெல்லாம் சொல்லுவாங்க. எந்த வியூவுமே கரெக்டு கிடையாது. இப்படிலாம் வியூ இருக்குது, ஆனால் எதுவும் கரெக்டு கிடையாது. எது கரெக்டான வியூ? அதுக்கு தான் சொல்லியிருக்குது பத்து கற்பனையில் முதல் நாலு கற்பனைகளில் தேவனை அன்பு கூறுவாயாக. ஏன் அங்கே அதை சரி பண்ணினா தான் மீதியெல்லாம் சரியாக வரும்ன்றார். தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தாதான் உனக்கு வந்து நீ யாருன்றதே உனக்கு வழங்கும். தேவன் அறிந்து கொண்டால்தான், தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற நீ, அப்போ அவர் அறிந்து கொண்டால்தான் உனக்கு அன்புனாலே என்னன்னு விளங்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ தேவனிடத்தில் வருவதன் மூலமாக தான் அதை வழங்கிக்க முடியும். இன்னொன்று, நியாயப்பிரமாணமும் நமக்கு அதை காட்டுகிறது. எப்படி நியாயப்பிரமாணம் நமக்கு ஒரு உபாத்தியாயர் மாதிரி இருக்குதுன்னு கலாத்தியரில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு. கிறிஸ்துவண்டை கொண்டு வர்றதுக்கு நம்மிடத்தில் இருக்கிற பாவத்தை காட்டுது, நாம் நம்ம ரட்சித்து கொள்ள முடியாதுங்கிறத காட்டுது, நமக்கு ஒரு ரட்சகர் தேவைன்றதை காட்டுது. காட்டி நம்ம வழி நடத்தி நம்ம இயேசு வண்டையில் கொண்டு வருகிறது நியாயப்பிரமாணம். அந்த விதத்தில் நம்ம யாருன்றதை ஒரு விதத்தில் காட்டுது, நம் பாவிகள்ன்றதை அது காட்டுது, நம்ம ரட்சித்து கொள்ள முடியாதுன்றதை காட்டுது, ரட்சகர் ஒருவர் வர்றாருன்றதை காட்டி அவர்கிட்ட கொண்டு வந்து விடுது இல்லையா? மூணாவது காஸ்பல், சுவிசேஷம் வந்து நாம் யாருன்றதை இன்னும் நல்லா சொல்லுது. ஏன்னு சொன்னால் சுவிசேஷத்தை கேட்டிங்கன்னா சுவிசேஷத்தில் என்ன சொல்கிறாங்க? கிறிஸ்து ஒண்டை வான்றாங்க. கிறிஸ்து வந்திருக்கிறார், உனக்காக அவர் இந்த உலகத்துக்கு வந்தார், பிறந்தார்ன்றாங்க. எதுக்கு வரணும், எதுக்கு பிறக்கணும், எதுக்கு எனக்காக இந்த உலகத்துக்கு வரணும்? அந்த கேள்விகள்லாம் எழும்பும்போது அதுக்கு பதில் என்ன?
அப்புறம் எதுக்காக எனக்கு மரிக்கணும்? எதுக்கு நான் அவரை விசுவாசிக்கணும்? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல போனால், நாம் எப்படி பாவிகள், நமக்கு எப்படி ரட்சகர் தேவை, நம்மளை ரட்சிக்க ஒருவரும் இல்லை, எல்லாரும் பாவம் என்ற உளையான சேற்றில் உள்ள அமுங்கிட்டு இருந்தோம். இதில் ஒருத்தரும் நம்ம இன்னொருத்தனை தூக்க முடியாது, ஏன்னா எல்லாரும் அமுங்கிட்டு இருக்கிறோம் உளையான சேற்றில். இந்த சேத்துக்கு வெளியே இருக்கிறவர் ஒருத்தர் வரணும். அதனால தான் உன்னதத்தில் இருக்கிற தேவனுடைய குமாரனே வந்து இறங்கினார். வந்து இறங்கி நம்மை மீட்கும்படியாக அவர் வந்தார். இதெல்லாம் நமக்கு விளங்க ஆரம்பிக்கிறது. இதுதான் சுவிசேஷம். அப்புறம் ஏன் அவர் சிலுவையில் மரிக்கணும்? ஏன்னா அவர் வந்தது வெறும் நியாயப்பிரமாணத்தை அதை கடைபிடிக்கிறதன் மூலமாக நிறைவேற்றினது மட்டும் இல்லை, அது நமக்காக செஞ்சார், நம்முடைய ஸ்தானத்தில் செஞ்சார். ஆனால் அது மட்டும் போதாது. ஏன்னா நியாயப்பிரமாணத்தை மீறி நம்மெல்லாம் பாவம் செஞ்சிட்டோம், தண்டனைக்குள்ளாக இருக்கிறோம். தண்டனை வந்து மரணம். அந்த மரணத்தை கல்வாரி சிலுவையில் அவர் சுமந்தார், உங்களுக்காகவும் எனக்காகவும். தேவனுடைய தண்டனையை தன் மீது அவர் ஏற்றுக்கொண்டார். மூணு நாள் மரித்தவராய் கடந்து மூணாவது நாள் உயிரோடு எழுந்தார். இதெல்லாம் சுவிசேஷத்தில் வருது பாருங்கள். சுவிசேஷம் இதெல்லாம் சொல்லுது. ஆகவே சுவிசேஷம் என்ன சொல்லுது? நான் ரட்சிக்கப்பட முடியும், நான் இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும், நான் ஒரு புது மனுஷனாக முடியும் என்று சொல்லுகிறது. நான் அதை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் இந்த புதிய மனுஷனை குறித்து இப்படியாக வாசிக்கிறோம் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாறு பதினேழு இப்படியாக வாசிக்கிறோம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. என்ன சொல்ல வர்றாரு? இந்த ரட்சிப்புங்கிறது ஒரு சாதாரண ஒரு காரியம். சும்மா டென்ட் எடுத்து அங்கங்கே சொட்டை கிட்ட எல்லாம் போனது வந்ததெல்லாம் பார்த்து அப்படிப்பட்ட ஒரு ரிப்பேர் ஜாப் இல்லை. இது வந்து புது சிருஷ்டியாக ஆக்குறாராம். புது சிருஷ்டி ஆகும்போது என்ன ஆகுறது? பழையவெல்லாம் ஒழிஞ்சு போது எல்லாம் புதிதாகிறது. இப்போ எந்த அளவுக்கு புதிதாக இருக்குதுன்னா புதிய அவுட்லுக்கே வந்துடுது, புதிய எண்ணங்கள், புதிய மனது, புதிய நோக்கங்கள், இப்படி எல்லாமே புதுசாகிடுது. யாரையுமே முன்ன பார்த்தது போல் பார்க்கலங்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, அவர் முன்னெல்லாம் என்ன எப்படி பார்ப்பாராம்? யூதனா புறஜாதியானா? இதான் ஒருத்தனை பார்த்தான்னு என்ன ஜாதி பண்ணி யூதனா புற, அதான் ரொம்ப முக்கியம் அது. அப்புறம் ஞானியா அஞ்ஞானியா, கிரேக்கனா அல்லது காட்டு மிராண்டியா? கிரேக்கன் அல்லாதவன் காட்டு மிராண்டியன் அந்த காலத்தில், ஏன்னா அவங்க தான் பெரிய அறிவுள்ளார்கள். இது கேட்டகரிஸ் பாருங்கள். இது அப்படியே டிவிஷன், மனசில் இருக்க டிவிஷன். சமுதாயத்தில் அதுக்கப்புறம் தான் வருது டிவைடிங். இது எங்கே இருக்குது? மனுஷனை டிவைட் பண்ணுறது எங்கே இருக்குது? மனுஷனுடைய மூளையில் இருக்குது, இங்கே மனதில் இருக்குது பாருங்கள். அவன் சமுதாயத்தை ஆயிரம் விதத்தில் பிரிச்சிடுறான். இந்த ஜாதி, அந்த குலம், இந்த கோத்திரம், இந்த இது, இந்த நிறம், இந்த இனம், பிரித்து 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 இந்த மொழி அது இதுன்னு சொல்லி ஆயிரம் விதத்தில் பிரித்து எப்படியெல்லாம் பிரிக்க முடியுமோ பிரித்து நாசமாக்கிடுது நம்முடைய மனசு. இந்த பாவ மனசு அப்படி பண்ணிடுது. பவுலப்போஸ்தலன் சொல்கிறாரு, பழையவைகளெல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. இப்போ இது என்றதே வேற விதமாக. கிறிஸ்துவையே முன்ன மாம்சத்தின்படி தான் தெரிஞ்சிருந்தோம், ஆனால் இப்போ மாம்சத்தின்படி அறிகிறது இல்லை. இப்போ நாம் ஆவியின்படி அறிகிறோம். இப்போ வேறு விதமாக பார்க்குறோம், எல்லாரையுமே வேறு விதமாக பார்க்குறோம் அப்படிங்கிறாரு. சமுதாயம் அப்படி ஆகிட்டா எல்லாம் எப்படி இருக்கும் பாருங்கள், டிவிஷனே போயிடும் பாருங்கள். இந்த சண்டை சச்சரவு வித்தியாசங்கள் இதெல்லாம் ஒழிஞ்சு போகும் பாருங்கள். இந்த மனது, இந்த பாவ மனது மனுஷன் அப்படி பிரிக்க வைக்கிறது. பிரித்து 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 ஒன்றும் இல்லாமல் ஆக்குது பாருங்கள். நிம்மதியே கிடைக்க முடியாமல் ஆயிடுது. ஆண்டவர் உள்ளே வரும்போது, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும்போது உள்ளங்க சுத்தமாகுது பாருங்கள். அந்த பிரிவினெல்லாம் போயிடுது, மாறிடுது. மனுஷனை பற்றி வேறு விதமாக என்றோம். எப்படி என்றோன்றாரு. இப்போ எப்படி பார்க்குறோம் மனுஷனை அப்படிங்கிறாரு. இப்போ வேறு விதமாக பார்க்குறோங்கிறாரு. அதனால தான் இந்த புதிய அவுட்லுக் இருக்கிறதுனால, புதிய மனது இருக்கிறதுனால, புதிய எண்ணங்கள் இருக்கிறதுனால என்னை அன்பு கூறுவது போல பிறனை அன்பு கூற முடிகிறது. இப்போது இல்லைன்னா ஜாதி, குலம், கோத்திரம், மொழி, நிறம், இனம் எல்லாம் வந்துடுது குறுக்க. அவனை அன்பு கூற முடியலையே நம்மளால். ஆயிரம் வேறுபாடுகள் இருக்க. இந்த புதிய அவுட்லுக் வந்து உள்ள மனம் மாறின உடனே உன்னை அன்பு கூறுவது போல பிறரையும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்கிறது நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிடுறோம். அது மட்டும் இல்லை, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து கொண்டு ஆவியின் கனிகளை நமக்குள்ளே பிறப்பிக்கிறார். ஆவியின் கனிகளை பற்றி வேதம் சொல்லுது பாருங்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்குது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் இருக்குது பாருங்கள். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இவ்வளோ இருந்தால் என்ன ஆகும்? நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்கள். இவ்வளவும் இருக்கிறதுனால நம்மை அன்பு கூறுவது போல பிறனையும் அன்பு கூற முடிகிறது. ஆகவே எந்த ஒரு மனுஷன் இப்படி மாற்றப்பட்டவனாக இருக்கிறானோ, உள்ளும் புறமும் மாற்றப்பட்டவனாக இருக்கிறானோ, எந்த ஒரு மனுஷன் இப்படிப்பட்ட ஒரு புதிய அவுட்லுக்கை உடையவனாக இருக்கிறானோ, எந்த ஒரு மனுஷனுக்குள்ள ஆண்டவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு புது மனுஷனை அவன் ஆக்கி இருக்கிறாரோ, அவன் மட்டும்தான் தன்னை அன்பு கூறுவது போல பிறனை அன்பு கூற முடியும். ஆகவே எல்லாரையும் பார்த்து உங்களை அன்பு கூறுறது போல பிறனை அன்பு கூறுறதுன்னு சொல்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம், நடக்காது.
எல்லா மனுஷருக்கும் ஒன்று தேவைப்படுது, ஆண்டவர் அறிந்து கொள்ள வேணும். அந்த ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை மாற்ற வேண்டும், நம்முடைய மனதை மாற்ற வேணும், புதிய அவுட்லுக்கை கொடுக்கணும், புதிய உள்ளத்தை கொடுக்கணும், புதிய நினைவுகளை கொடுக்கணும். அதன் மூலமாக தான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியும். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றலாமா? நியாயப்பிரமாணத்துக்கு நமக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா? விசுவாசிக்கும் நான் நிறைவேற்றணுமா? அது அவசியமா? ஆமாம், வேதவசனம் அப்படி தானே சொல்லுது, அப்படி தானே போதிக்குது வேதவசனம். நிறைவேற்ற வேண்டும். எப்படி நிறைவேற்றுறோம்? வெறும் எழுத்தின்படி இல்லைங்க. அதான் அந்த யூதர்கள் பண்ண மிஸ்டேக்கு, பரிசேயர் பண்ண மிஸ்டேக். எழுத்தின்படி அல்ல, ஆவியின்படி. அதனுடைய உள் நோக்கத்தை அறிந்தவர்களாக பூர்ணமாய் அதை நிறைவேற்றுகிறோம். எப்படி நிறைவேற்றுறோம்? ஆவியின் கனியை உடையவர்களாக, ஆவியானவருடைய உதவியை உடையவர்களாக. இது பாரமில்லை என்கிற விதத்தில் தேவனுடைய ஆற்றலை பெற்றவர்களாக, புது மனுஷர்களாக அதை நிறைவேற்றுகிறோம். இதுதான் வேதவசனம் போதிக்கிற சத்தியம்.